நானே நன்னே நானண்ணாம், தானானே நானே நானே நன்னே நானண்ணாம்.
நன்னானே நானே நானே நன்னே நானண்ணா.
அப்படியே.
தானானே நானே நானே நன்னே நானண்ணா.
இல்லாத பெண் குழந்தைக்கு நாமல் என்ன செய்வது? இது தெரியாமல் பிதட்டுகிறாள் பெண்ணரசி மோகினி.
நன்னானே நானே நானே நன்னே நானண்ணா.
அப்படியே.
தானானே நானே நானே நன்னே நானண்ணா.
ஏழு பேர் ஆண்மக்களை பெற்றெடுத்தேன் மன்னவா, இல்லையொரு பெண் குழந்தை என்ன செய்வேன் மன்னவா?
நன்னானே நானே நானே நன்னே நானண்ணா.
அப்படியே.
தானானே நானே நானே நன்னே நானண்ணா.
நன்னானே நானே நானே நன்னே நானண்ணாம், தானானே நானே நானே நன்னே நானண்ணா.
நன்னானே நானே நானே நன்னே நானண்ணா.
அப்படியே.
தானானே நானே நானே நன்னே நானண்ணா.
தாந்தை.
தகதிகதோம்.